உன் அன்பை அலட்சியப்படுத்தியவர்களை பற்றி உன் மனம் கலங்கிக் கொண்டிருக்காதே, நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன் அன்பை அலட்சியப்படுத்தியவர்களை நான் உனக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை புரியாமல் இப்போதெல்லாம் என்னென்னமோ சென்று கொண்டு இருக்கின்றார்கள், என்னென்னமோ செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். அத்தனைக்கும் விடிவு காலத்தின் விடியலை நோக்கி நீ பயணிக்கும் கால நேரம் வந்துவிட்டது. அவரே உன்னை தேடி வந்து நான் செய்ததுதான் தவறு, உன்னை புரிந்து கொள்ளாமல் போனதுதான் தவறு என்று புரிய வைக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை மாற்றி எடுக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உன் கூடவே தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உன் முயற்சியை மட்டும் விட்டு விடாதே. யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை இங்கு இழந்து விட்டது போல் இருந்து கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அத்தனை விஷயத்தில் இருந்த உன் வாழ்க்கையின் தருணத்தை தருவதற்காக இந்த அம்மையானவள் வாராகி வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றியெல்லாம் முன்மனம் தளர்ந்து கொண்டும் இருக்க வேண்டாம். எல்லாவற்றிலும் உனக்கு உறுதியாகும் துணையாகவும் இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றி உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் எளிதாக இங்கு தந்து கொண்டு இருக்கின்றேன் தெரியுமா? எவ்வளவு பெரிய செயலை நான் உனக்காக நடத்தி காட்டப் போகிறேன் தெரியுமா? இதை கண்டு நீயே பிரமிக்கப் போகும் தருணத்தை தான் உணரப் போகிறேன். என்னை நம்பி முழுமையாக வந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கான ஒன்றை, உன் வாழ்க்கைக்கான நலனை நான் தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நிச்சயமாக என்னிடம் நன்றியை பார்க்கத்தான் போகிறாய். அன்றும் நீ கண்ணீர் விட்டு அழுகின்ற அந்த ஒரு சொட்டு கண்ணீருக்காக இந்த அம்மையானவள் காத்து கொண்டு இருக்கின்றேன். நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் உன் மனதில் உறுதியாக இருக்கும் போதும் உன்னை யாருமே புரிந்து கொள்ள முடியாமல் சென்று விட்டார்களே என்று உன் மனம் இங்கு வருத்தம் அடைந்து கொண்டிருந்தது. அந்த வருத்தங்களை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை இப்பொழுது எட்டி இருக்கும் போது உன்னை பற்றி கவலை எல்லாம் வேண்டாம். என் தங்கமே, நீ என் மீது கொண்ட நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. உன்மேல் அக்கறையாக யாருமே இல்லையே என்று நீ உன் எண்ணத்தை எதிர்மறையாக வளர்த்து கொள்ளாதே. நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கான பரிசை விரைவில் பெறத்தான் போகிறாய். இனி உன் கஷ்டங்களை கடப்பதற்கு நான் துணையாகத்தான் இருப்பேன். நீ விரும்பியவர்கள் உன் வசம்தான் வரப்போகிறார். இனி கவலை வேண்டாம் என் கண்ணே. உன்னுடைய கவலைகளை எல்லாம் என் காதில் போட்டுவிட்டு நீ நிம்மதியாக தூங்கு. நான் உன்னை என் மடியில் வைத்தல்லவா தூங்க வைக்கப் போகிறேன். அவர்கள் புரிந்து கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் இந்த தாயின் கரம் எப்பொழுதும் உன்னில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நீ மறுத்து விடாதே. நான் உன்னருகில் உட்கார்ந்து உன் மனதில் என்ன இருக்கின்றது என்பதை நினைத்து பேசத்தான் போகிறேன்.
நான் உட்காருவதை, நான் பேசுவதை, நான் உனக்கான பிரச்சனைக்கான தீர்வை சொல்வதை நீயும் கூடிய விரைவில் உணரத்தான் போகிறாய். தீர்வுக்கான பிரச்சனையை நான் சொல்லிக் கொண்டு இருக்கும்போது உன் மனம் எங்கே அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, எந்த மாற்றத்தை தேடிக்கொண்டு இருந்தாயோ, எந்த ஒரு செயலை நீ தேடிக்கொண்டிருந்தாயோ அதை நான் உனக்கு தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். சற்று அமைதியாக இருந்து என்னை தியானித்துக்கொள். நீ நினைக்கின்ற வாழ்க்கை உனதாகத்தான் இங்கு வரப்போகிறது. வெறும் தண்ணீரில் எழுதியதில்லை என் வார்த்தை. என்னை முழுமையாக நம்பு. இது உனக்கான சத்திய வார்த்தை, என்றுமே பொய்த்தது கிடையாது. என் மீது நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதை நீ உணரத்தான் போகிறாய். உன் நிம்மதியினை தொலைத்து விட்டாய் என்று வெகு நாட்களாக உறக்கமில்லாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். எனக்கு தெரியும் என் குழந்தையை, அதை என்னால் காண இயலவில்லை. அதனால்தான் என் கண்ணீரை துடைக்க, என் பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்க இந்த வாராகியை நேரடியாக இங்கு களத்தில் இறங்கிவிட்டேன். இனி நிம்மதியாக இருக்க போகும் தருணத்தை நான் உனக்காக உருவாக்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் என்ன செய்வதென்றறியாத விஷயத்தை உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது இனி நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது.
இதற்கு மேல் முடியவே முடியாது தாயே. நான் என்னுடைய முடிவை சொல்லிவிட்டேன். இப்பொழுது பதில் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ சொன்னாயே. என் தங்க பிள்ளையே, வாழவே வழி இல்லை என்று சொன்ன உடனே உனக்கு நடக்கப் போகும் அதிசயத்தை நீ பொறுத்திருந்து பார். நாளை உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருக்கத்தான் போகிறது. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு உன் உள்ளம் உருகி தவித்து கொண்டு இருந்தாயோ அதையே இந்த மஞ்சள் வாராகி வெற்றி முகத்தோடு இதோ என் பிள்ளைகள் கேட்ட வெற்றி வரத்தோடு உன் இல்லத்தை நோக்கி வந்து விட்டேன். என் கையிலே இருக்கும் இந்த கலப்பையானது எதற்காக தெரியுமா? உன் வாழ்க்கையில் உன்னை துரோகத்தை அனுமதித்து கொண்டிருந்தவர்கள் மத்தியில் அவர்களை நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை காண்பிப்பதற்காகத்தான். உன்னை அவமானப்படுத்திவிட்டு உன்னை எப்படியெல்லாம் பழிவாங்க வேண்டுமோ அப்படியெல்லாம் பழி வாங்கினார்கள் அல்லவா? அவர்களுக்கு இந்த தாய் யாரென்று புரிய வைக்க வேண்டுமே. என் தங்கமே, இதோ இந்த வெற்றி வாராகி உன்னை தேடி நான் வந்து விட்டேன். உன் மனதில் இருக்கும் ஆசையையும் கனவையும் நீ என்னிடம் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. யாரோ ஒருவருக்காக நீ ஏன் உன் முடிவை மாற்றிக்கொள்கிறாய்? யாரோ ஒருவருக்காக நீ ஏன் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறாய்? என் தங்கமே, யாருமே உன் வாழ்க்கைக்காக அங்கு எதையுமே மாற்றிக்கொள்ளப் போவதில்லை.
ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்று அவர்களுக்கு தெரிந்தால் கூட அதை செய்ய போவதே கிடையாது. ஏன் தெரியுமா? இதில் அவர்களது வாழ்க்கையும் அடங்கியிருக்கும் பட்சத்தில் எப்படி விட்டு கொடுப்பார்கள்? அதைப்போல் நீ ஏன் மற்றவர்கள் விஷயத்தில் அங்கு ஏதேதோ செய்து கொண்டிருக்கின்றாய்? உன் கடமையை செய், உன் பொறுப்பை செய். அவர்களை பற்றி எல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு இந்த வராகி அன்னை நான் இருக்கும்போது உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையும் கனவையும் நான் நிறைவேற்றி தருவதற்கு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? கலங்காதே. கலங்கிய விழிகளுக்குத்தானே இந்த வாராகி அன்னையானவள் என் பார்வை முழுவதும் உன் மீது செலுத்தி இனி உனக்கு வெற்றிதான் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே என் மீது மாறா நம்பிக்கை கொள். கடினமான சூழ்நிலை வந்து விட்ட உடனே நீ உன்னை நம்பியதற்கு எனக்கு என்ன பலனை தந்துவிட்டாய் தாயே? உன்னை மீண்டும் மீண்டும் கையெடுக்க எனக்கு பாரங்கள் தான் அதிகமாகி கொண்டிருக்கின்றது. உன்னை மீண்டும் மீண்டும் அங்கு உன்னாமத்தை சொல்ல எனக்கு சுமைகள் மட்டும்தான் தாங்க முடியாத அளவுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. கவலைகளும் கஷ்டங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நான் எப்படி ஜெயிக்கப் போகிறேன் என்று வருத்தங்கள் உன் மனதிற்குள் துளை போட்டு கொண்டிருக்கின்றது. வருந்தாதே என் பிள்ளையே, கலங்காதே. உன் கஷ்டத்தையும் காயத்தையும் என் காலுக்கடியில் போட்டுவிட்டேன். இனி அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லதாக நன்மையானதாகத்தான் மாறப்போகிறது. நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு. எப்பொழுதுமே உனக்கான வாழ்க்கையில் உனக்கான அர்த்தத்தை கொடுப்பதற்குத்தான் இந்த வெற்றி வாராகி நான் வந்திருக்கின்றேன் என்பதை மனதில் நிலைநிறுத்திக்கொள். யார் என்ன சொன்னாலும் உன் முகத்துக்கு நேராகவே உனக்கு பட்டங்களை கொடுத்தாலும் நீ காதில் வாங்கி கொள்ளாதே. எனக்கு ஏன் இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றது என்று சிந்திக்காதே. உன் கடமைகளில் நீ பொறுமையாகவும் நிதானத்தோடும் உன் செயல்களை செயல்படுத்தி கொண்டே இரு. மீதியே இந்த தாயானவள் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளைகளின் ஆசையையும் கனவையும் நான் நிறைவேற்றிய பிறகுதான் நான் ஓய்வு என்பதே எனக்கு கிடைக்கும். அதுவரையிலும் உன் பெயரையும் உன் பிரார்த்தனையும் மட்டும்தான் நான் முணுமுணுத்து கொண்டே இருப்பேன். என்னை மட்டுமே வழிவந்த என் பிள்ளைகளை எப்படி நான் ஏமாற்றுவேன் என்று நினைக்கின்றாய்? ஒரு பொழுதும் உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையாது. உன் சந்தோஷத்திற்கு நான் உறுதுணையாக இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்யும் போது எப்படி தங்கமே உன் செயல்கள் இல்லாமல் இருக்கும் என்று நீ நினைத்தாய்? உன் வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு தானே என்னிடம் இதை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். என் வார்த்தைகள் உனக்கு வெறும் மாறுதலாக மட்டுமல்ல, அதையும் தாண்டி உனக்கான நம்பிக்கையான வழிவகுக்கும் என்று நான் சொல்லவில்லை. அதையும் தாண்டி உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. நீயோ உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நிறைவேற்றுவதற்கு
இந்த தாயானவள் வருவாள் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கான வெற்றியை தருவது நாதாகத்தான் இருக்கப் போகிறேன். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி.